என்னப்பா? அவங்க தனியா தானே உட்காந்துருக்கேன். நீ வா, எங்க பா ஜன்னல்ல உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கலாம். அங்கே ஏன்டா போற?
வேடிக்கை பார்க்க போறான்.
ஆ,
ட்ரெயின் கிராசிங்ல இருந்துருக்கலாம்.
உன்னை கடுப்பேத்துறாளா? சும்மாப்பா.
சூப்பரா இருக்க பாப்பா, அழகா இருக்கு. அவன் நல்லாவே இல்ல.
ஏய் சும்மா இருடி, பிள்ளைய போட்டு இது பண்ணாத.
நீ எதுக்கு வரப்ப? நான் பாப்பா கொஞ்சம் இல்ல பாப்பா, நல்லா இருக்கானா? நீ எதுக்கு வர? பாப்பா எப்படி இருக்க? என்ன ஊரு? ஏய் டாடிட்ட போ, இங்கே வந்த.
சின்ன
ஏய் கையை மடங்குறா சத்தம். ஹாய் பாப்பா.
சின்ன
ஹாய்டா தங்க பிள்ளை, செல்லக்குட்டி.
சின்ன, உனக்கு பேபி பிடிக்குமா?
அதான் நானும் உன் கூட வந்துடுறேன்.
பிடிக்காதா?
நான் பாப்பா கூட போறேன், நீங்க எல்லாம் போங்க.
பேபி மட்டும் வம்பிழுத்துட்டே இருக்காளா? டேய் ட்ரெயின்டா. என்னது?
அவன் கண்ண பாருங்களேன்.
என்ன சாமி இது? என்னடா அப்படி பாக்குற? ட்ரெயின் போதா?
நான் பாப்பா கூட போறேன். சின்ன சின்ன நான் பாப்பா கூட போறேன். என்ன போகும்போது என்னதுதான் அதை எடுத்துட்டு வந்துடுறேன். இல்லைன்னா என்ன
ஹாய் சொல்லு.
அவன் இந்த பாப்பாவை போட்டோ எடுமாமா. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாத்தியா?
சின்ன நம்ம இறங்க போறோம்.
பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கான்.
ஆமா, வாயில எவ்வளவு பெருசு வாயை காட்டுறான் பாரு.
சின்ன நம்ம இறங்க போறோம். ம்
ஆமா,
இரு இரு, நிக்கிட்டோம் ட்ரெயின்.
சரி, சின்ன நான் அந்த பாப்பா கூட போறேன்.
உங்க கூட எல்லாம் வரமாட்டேன். நீ பெரிய ஆளு, நான் உன் கூட வரணும். நான் வரமாட்டேன் உன் கூட. நான் அந்த பாப்பா கூட போறேன். பாப்பா, என்ன அழைச்சிட்டு போறியா பாப்பா? என்ன அழைச்சிட்டு போறியா? ஆ ஆண்டா, நான் போறேன் பாப்பா கூட. பாய். தொட்டுட்டானா? டாட்டா பாப்பா கூட.
எங்க என்ன தெரியல.
பாலம் இருக்குமா? இன்னும் வரல,
நான் போறேன்டா பாப்பா கூட.
ஆ
இன்னும் வரல. பாலம் தாண்டணும்.
இருடா.
எம்பி வந்து சிதம்பரம்
ஆ என்னது?
எதில் வரும் எம்பி
சிதம்பரம் தானே?
ரெண்டு தான் காமிக்குது. ஆ நீங்க பேசுறது காமிச்சா
தெரியும் தெரியும். வேற யாரா இருக்கா? பீச்சு கூட பீச்சு. சின்ன
ஹாய்.
சரி சரி சரி, போதும் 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 போதும்.
கை கொடு. ஏய் வந்துட்டாடா பாப்பா கூட நான் போறேன்.
ஐயா
அவன்கிட்ட கை கொடுக்காத,
என்ன ரெண்டு பேரும் பாக்குறாங்க?
வலுக்கட்டாயமா அந்த புள்ள கையை பிடிக்க போறாங்க.
கை கொடுக்காத அவன்கிட்ட. அவன் கை
ஐயா நம்ம சேனல் ரெண்டு பேரும் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ பாக்குறாங்களா?
ம் யாருன்னு தெரியலையே.
சும்மா சொன்னேன். இல்ல உண்மையில வந்து பாய்.
போமா.
பா
ஏய்
மாமா வாங்க.
வந்துருச்சா?
ஆ.
இந்த வந்துருச்சாண்டா.
வாங்க சார் போலாம்.
ஆ போலாமா?
ஆ
வா. யா என்ன என்னாச்சு? அப்பா வந்தாச்சு, இறங்கியாச்சு. என்ன பிளாக் அண்ட் ஒயிட்டாவே கட்டுது?
சார் இப்போ
வட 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 போம்மா.
வாங்கப்பா.
இந்த பூண்டை வச்சு ஒரு கார் வரும், பார்ப்போம் போவோம். வாங்க, இங்கே வாங்க, உட்காருங்க.
அப்பாடா சின்ன போயாச்சும் ஒரு கார் வரும், வந்து போகுது. பேட்டரி கார் வரும், பேட்டரி கார் வரும், வந்து போவான். ஆ வரும், வர்றப்ப காட்டுறேன்.
ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்கடா இறங்கும் போது.
ஐயோ ஆ.